Chennai திருவேற்காட்டில் வீட்டின் பூட்டை உடைத்து நூறு சவரன் தங்க நகைகள் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவேற்காடு அயனப்பாக்கம் இஜிபி நகரை சேர்ந்தவர் ஞானத்தன். இவர் வெளிநாட்டில் பொறியாளராக வேலை பார்த்து வருகிறார். அண்மையில் சொந்த ஊருக்கு வந்த ஜனார்த்தனன் நேற்று குடும்பத்தோடு வெளியே சென்றதாக தெரிகிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய மர்ம நபர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பீரோவையும் உடைத்து அதிலிருந்த நூறு சவரன் தங்க நகைகள், ஐம்பதாயிரம் ரொக்கப்பணத்தை திருடிச் சென்றனர். மாலையில் வீடு திரும்பிய பிறகே நகை மற்றும் பணம் திருடு போனது தெரிய வந்தது. இதுகுறித்து ஜனார்த்தனன் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.